சரி, என் பேர் தான் நான் சொல்லிட்டேன். உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா?
ஆமா,
என் பேரு எனக்கு வெக்கமா இருக்குது.
உன் பேர் என்ன? வெக்கமா? ஏண்டி பொம்பளைங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள இரண்டு வெக்க பரவாயில்ல சொல்லு ஒரே தரம்.
என் பேர் மினி பஸ் மினியம்மா.
மினி பஸ் மினி அம்மாவா? ஆமா, இந்த மினி பஸ் எங்கெல்லாம் போகும்?
இது தார் ரோட்டில் ஓடாது, பஞ்சாயத்து ரோட்லேயும் ஓடாது.
அதனால எங்க ரோட்ல தான் ஓடும்.
இது லைசன்ஸ் இல்லாத வண்டி.
சரி, எங்க?
இது ஓடுறதெல்லாம் எங்கே தெரியுமா? சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்பில் வாய்க்கால், மூளை முடக்கல், சந்தில் பொந்தில், பாலத்துக்கடியில், மோரிக்கடியில், ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாயம் முழு மரப்பில் கூட ஓடும்.
ஆ, விவசாயம் முழு பரப்பகலையா? ஏன் இப்படி காடு காடா வண்டி சுத்துதுன்னா வண்டி பஞ்சர் ஆகாத அடி?
ஆ ஆ இது லப்பூர் டயராக இருந்தால் பஞ்சர் ஆகும்.
ஏன்? சரி, அப்புறம்
இது அது கிடையாது. இது கான்பூர் கூதத்தோல், பஞ்சர் ஆகாது.
பஞ்சர் ஆகாதா? சரி, உன் வண்டியில ஏறி இறங்குறதுக்கெல்லாம் டிக்கெட் விலைவாசி எப்படி?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்தோன்னா
சின்ன சின்ன பசங்க ஏறுனா பத்து பைசா அஞ்சு பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஏன் அவங்களுக்கு அஞ்சு காசு பத்து காசு கம்மி லேட்டு?
அவங்க ரெண்டு கையில் டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது, ஆறுன்னு மட்டும் அமுத்திட்டு போயிடுவாங்க.
ஓ, அப்படி அப்படியா? சரி, வயசு பசங்களுக்கெல்லாம் எப்படி?
வயசு பசங்க மைனர் பசங்களுக்கெல்லாம் இருபது முப்பது ஐம்பது நூறு இரநூறு இரநூத்தம்பது முந்நூறு இப்படி.
ஆ, ஏண்டி அவங்களுக்கு ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியா போகுது?
ஐயோ, அவங்க கல்லும் முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குள்ளின்னு பார்க்க மாட்டாங்க, பிய்யங்காடு நல்லடம் பார்க்க மாட்டாங்க.
ஆடாடா,
வண்டி சிக்கனா போதும் டாப்பு கீரில் கிர்ன்னு விட்டு ஆட்டுவாங்க.
ஐயோ அப்பா, அப்படி அவங்களுக்கு. சரி, அவங்களுக்கு தான் அப்படி. வயசானவங்களுக்கு எப்படி அம்மா?
வயசானவங்களுக்கு ஒரு ரூபா, ஒன்றரை ரூபா, ரெண்டே முக்கால் ரூபா, மூணு ரூபா இப்படி.
ஏன் அவங்களுக்கு ரொம்ப சீப் ரேட்டா இருக்குது? என்ன காரணம்?
அவங்க அரை கட்டிங் அடிச்சுக்குவாங்க.
சரி,
வெடி வரையில் அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு ஓட்டுவாங்க.
ஏ நாடு மாதிரி முண்டை அப்படியே நிறுத்து முதல்ல. நான் என்ன கேட்கறேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற? உனக்கு அந்த பேர் நல்லா இல்லை, நான் உனக்கு ஒரு நல்ல பேர் வைக்கிறேன்.
ஆ, என்ன பேர்?
அடியே கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
அது நல்லா இருக்குதா?
ஓ, அருமையா இருக்குது.
ஆ, இப்போ அதே வச்சு கூப்பிடு.
ஆ ஆமா, கண்ணம்மான்னு கூப்பிட்டாரு என்னம்மான்னு வந்து நிக்கணும்.
ஏ சித்தப்பா, அது நல்லா இருக்குதா?
ஆ
ஆ, நல்லா இருக்குதா?
ஆ சரி, பரவாயில்லையம்மா.
ஆ
என்னுடைய பேரோ கலைவாணி சரஸ்வதி தேவி, உன்னுடைய பேரோ கண்ணம்மா.
சரி. கண்ணம்மா, நீ உங்கள் தாய் தகப்பன் யாரு?
ஆமா, நான் எப்படி பிறந்தேன்? என்னையும் பெத்தாங்களே என்னுடைய தாயார் தந்தையார்.
யாரு சொல்ற?
வா சொல்றேன். அந்த ஈசனோட கிருபையாலே.
ஏய் என்னடி பண்ற?
ஆட கடவுளையே,
வலுப்பு கிழப்பு வந்துருச்சா?
எனக்கு ஜன்னுக்குன்னு வந்துருச்சாடி உனக்கு.
அந்த அம்மா பண்றதை நானும் பண்றேன்.
ஒழுங்கா ஆடுற, ஏண்டி உசர வாங்குற?
ஏடி நானு கையை திருப்படி எப்படி ஆடுறேன், இவ என்னடி இப்படி ஆடுறா?
ஆ
ஆ ஆ
இல்லம்மா, அவளுக்கு அந்த இடத்துல அரிப்பு இருக்குது, நல்லா சொரிஞ்சுக்கிறா.
ஏ தண்ணி வந்தவனாட கத்தி எடுத்து கொடுத்துருக்குற யார் சொன்னாடி? ஏ தண்ணி வந்துருச்சு, இதுக்கு என்ன நோவு நோக்காரு கன்றாவி
அது சும்மாங்க, தண்ணியெல்லாம் வரல, சும்மா.
கன்றா மூஞ்சா பாரு. ஆ தந்தனக்கான்
பொம்பளை பொறுக்கியா இருப்பா.
இந்த கலைவாணி நான் பிறந்தேன் என் அம்மா. என்னை இன்று எடுத்ததொரு
ஏண்டி பூஜை எப்பயோ முடிஞ்சிருச்சு, என்னடி தீர்த்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற?
நம்ம ஆட்டுறாள்
தெரியுமா?
அந்த அம்மா ஒரிஜினல், அந்த அம்மா ஆட்டுது.
ஆஹா
நீ என்ன வச்சிருக்கிற?
இது நாலு சொன்னல. ஏய், இது மாதிரி வர சொல்ற பார்க்கலாம்.
ஏ கடவுளையே, ஏடி என்ன வாடா இங்க, என்னடா பொம்பளை கொண்டாந்து வேலையை சேர்த்துருக்குற?
என்னடி கசக்குது? ஏமா ஆ
ஒரு பொம்பளைனா ரெண்டு இருக்கணும், ஒரு பக்கம் தான் இருக்கணும், ஒரு பக்கம் என்ன ஆச்சு?
அது சூனியம் பண்ணிட்டாங்க. ஏங்க அவ பால் கசக்குது, உங்க பால் எப்படி இருக்கும்?
ஆ ஆ ஏண்டா உனக்கு அவ்வளவு தெவரி வந்துருச்சா?
அம்மா அம்மா அம்மா, நான் உங்க பையன் மாதிரி.
ஏண்டா யாரு இப்படி ஒரு பையன் மட்டும் நான் பெத்து இருந்தா
நான் மருந்து குடிச்சு செத்து போயிருப்பீங்க.
நான் என்னத்துக்கு நான் சாவறேன்?
பின்ன
பிறந்த நேரமே அப்படியே கரகர கரன்னு கழுத்தறுத்து கொண்டு போட்டிருப்பேன். நான் என்ன வெங்காயத்துக்கு நான் என்ன வேணாத்துக்கு சாகிறேன்?
அப்படியா?
வலிக்கல.
உங்களுக்கு மரியாதையா இருந்தது வாங்க அம்மா.
அப்பா, உங்க அப்பா அம்மா யாரு?
அப்படியாகப்பட்ட என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை ஒரு தாய்க்கு தந்தைக்கு பிறக்கவில்லை, நான் வேற விதமா பிறந்தவன்.
ஆ, என்ன எப்படி மா மாட்டாஸ்பத்திரி இல்லையா?
அதான் ஆட்டாது என்ன போக.
என்ன வேற விதமா நான் எப்படி பிறந்த?
அதாவது படியளக்கும் சிவபெருமானுடைய உந்தி கமலத்துல பிறந்தவள் நான்.
உந்தி கமலம்னா?
அதாவது தொப்புள் குழி இருக்குது அல்லவா?
ஆமா.
இதோ கண்ண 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 ஏசாமி சத்தம். அமைதியா இருங்கம்மா.
ஆ
அதனால இந்த பாரா உலகமெல்லாம் சீராய் படியளக்கக்கூடிய அரி என்று சொல்லக்கூடிய
ஆ ஆ
சிவபெருமான்.
சிவபெருமானுடைய உந்தி கமலத்திலே பிறந்தவள் நான்.
ஆ
ஓ, ஈசனுடைய தொப்புள்ள பிறந்தியா?
ஆமா, சுருக்கமா சொல்ல போனா அந்த பார்வதியும் பரமசிவன் தான் என்னுடைய தாயார் தந்தையார்.
ஆ ஆ சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா. ஓ, என்ன மாலையிட்ட மன்னவர்.
மாலையிட்ட மன்னவர் யாரு? ஆ
என் புருஷன் பேர் எப்படியம்மா என் வாயில சொல்லட்டும்?
சீலை தூக்கிட்டு பொச்சின்னு சொல்லு.
ஆ சொல்லுமா, அருமையா இருக்கு.
வாயில தான் சொல்லுவாங்க, பின்னதில் சொல்லுவாங்க.
அப்படி இல்லடி, கட்டிய கணவனுடைய பேர் கற்புடைய மாதர்கள் யாராவது சொன்னாங்கன்னா தன்னுடைய கணவனுடைய உயிருக்கு ஆபத்து வரும்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியா?
ஆமா.
இப்போ கவர்மெண்ட்ல ஓட் லிஸ்ட் கேட்க வர்றாங்க.
சரி.
உன் குடும்பத்தில் பேரெல்லாம், உன் குடும்பத்தில் எத்தனை பேர் யார் யார் பேர் கேட்டால், உன் புருஷன் பேர் கேட்டால் பக்கத்து வீட்டுக்கார பேரை சொல்லுவேன்.
ஆமா.
அம்மா சொன்னாலும் சொல்லும்.
கடவுளே,
புருஷன் பேர் சொல்லிதானே அவனா?
அப்படி இல்ல, நாலு பேர் இருக்கிற இடத்துல தலையில அடிச்ச மாதிரி எப்படி அடி சொல்றது?
புருஷனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு தலையில மேலே அடித்த மாதிரி சொல்லக்கூடாது.
சரி,
அவர் இல்லாத சமயத்தில் சொல்றதுல தப்பு இல்லையே.
அப்படியா?
ஆ ஆஹா
ஒன்னும் தப்பு இல்லைல்ல. அதனால உனக்கோசரம் நான் சொல்றேன்.
ஆ
அம்மா, என்ன மாலை நல்ல முடிந்ததொரு அடியே கண்ணம்மா,
ஓ, யார் அது?
அம்மா மன்னவரோ பிரம்மா தேவன் என்னம்மா. அடியே இவளே, அம்மா தாலி நல்லா தரித்ததொரு அடியே என் மன்னவரோ பிரம்மா தேவன் நான் மாலையிட்டேன்.
ஐயட மாயா முருகையரே.
ஏய், இவன் வாயில எதையாவது வைக்கணுமே.
ஏன்டா எல்லாத்துக்கும் வருது, உனக்கு வர மாட்டேங்குது?
உனக்கு ஏண்டி இப்படி கோணிச்சுக்கிட்டு வருது?
அந்த அம்மா பண்றதுதான் நானும் பண்றேன்.
அந்த அம்மா அழகா பண்ணுது, ஏண்டி இப்படி அலங்கோலம் பண்ற? ராமசாமி என் உத்தரவு வாங்காத கண்ணு. அம்மா நீங்க ஆடவே வேண்டாங்க.
வாய் அப்படியா?
ஆமாங்க.
நான் பேசிக்கிறேன்.
ஆ
பொம்பளைங்க பேர் தான் உனக்கு என்னடா வேலை?
அம்மா, அப்படியாக சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிண்டம் பிடிக்கும் பிரம்மதேவன் தான் என்னுடைய கணவர்.
ஓ ஆ பிரம்மாவா?
ஆமா, படைக்கின்ற தொழிலை செய்யக்கூடிய என்னுடைய கணவரோ பிரம்மதேவன்.
சரி. ஆ வேற குழந்தை குஞ்சு இருக்குதா?
குழந்தை கொஞ்சம் மூன்று குழந்தைகள்.
யார் யாரு?
திருலோக சஞ்சாரியாக நாரத மாமுனிவரும் தக்கன் தரணி என்று சொல்லக்கூடிய மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்து எந்த ஒரு குறையில்லாம சத்தியலோகத்தில் வாசம் செய்து வருகிறோம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சரி, உன் புருஷன் கூட்டி வர சொன்னாராமே.
அப்படியா?
ஆ நான் அவர் இன்னும் பார்க்கவே இல்லை.
ஏண்டி வந்தவொடனே சொல்றதில்ல என் புருஷன். என் புருஷன் இன்னும் பார்க்கவே இல்லையா? சரி, இப்படியே இந்த வழியா போ, கொண்டை கட்டு கட்டிட்டு ஒருத்தர் வருவார், அவர் தான் என் புருஷன்.
ஆ ஆ ஆ சரி, போயிட்டு வா, பார்க்கலாம்.
பேசிக்கிட்டு நிமிஷத்தில் நான் வந்துடுறேன். ஆ.
ஓ புருஷ, ஓ புருஷ, இந்த புண்டவா எங்க இருப்பான்னு யாருக்கு தெரியும்?
ஏய் அப்பா.
கருமாந்திரம்.
என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது?
ஆ
என்னுடைய தேவியாலை அழைத்து வர சொல்லி, ஏய் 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 என்னுடைய மனைவியாலை அழைத்து வர சொல்லி என்னுடைய மந்திரியாலை அனுப்பி வைத்தேன்.
ஆ ஆ ஆ
என்னுடைய மந்திரியும் காணா, என்னுடைய பொண்டாட்டியும் காணா.
ஆ ரெண்டு பேரும் ஓடி போயிருப்பாங்களோ?
ஏய் பேசாம இருக்கணும். சரி பார்க்கலாம். ஏய் என்னடா அது கோயிலுக்கு உரிமை? ஓ ஓ ஓ ஓ ஓ என்னடா
ஏங்க மணி ஒன்னாச்சு, காத்து கருப்பு சுத்துற நேரம். அது ஏதோ பில்லி சூனி வைக்கிற பொம்மை ஏஞ்சி வந்துருச்சு.
ஏய் இது ஏதோ பொம்பளை மாதிரி. என்னடா பொம்பளை ஆம்பளை சட்டியில போட்டிருக்குது? ஏய் ஏய் பணம் மரத்து பேயே.
இந்த ஆள் எங்க இருப்பான்னு தெரியலையே. அந்த அம்மா இதான் இது காட்டிட்டு இருப்பான் அப்படின்னுது.
ஏய் ஆ கருப்பளிக்க வரா.
அவன் யார்?
ஐயோ ஐயோ.
கற்பழிக்க வரா.
ஏங்க அவன் மூஞ்சில் இருக்கிற கருப்பு அழிக்க.
ஏய் ஆடி இந்த பக்கம்.
யார் நீங்க?
ஆறு இல்லை நானு யாரு இல்லைன்னு கேளு.
ஆ யாரு யார் நீங்க?
ஆடி இந்த பக்கம். நீ யார் முதல்ல?
ஆ யார் இருந்துட்டு போகுது? இந்த அம்மா இருக்குது.
சரஸ்வதி அவ கொஞ்சம் திக்க வாங்க.
சரஸ்வதி. ஆ அந்த அம்மாவுக்கு நான் ஓலி பெண்.
ஏய்
ஓடி போயின
ஓ நீதான் புதுசா வேலைக்கு சேர்ந்த ஓடி போன தோழி பெண்.
ஆ கோழி பெண். தோழி பெண்ணு
என் பொண்டாட்டிக்கு வேற பொம்பளையே கிடைக்கலையா?
யா
ஏண்டி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
யாரு என்ன என்னையா?
ஏதாவது பொம்பளைக்கு இருக்கிற ஏதாவது ஒரு அடக்கம் உடக்கம் ஒன்று இருக்குதா?
ஆ
அச்சம்மனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய ஏதாவது உனக்கு இருக்குதா?
என்னை பார்த்து பொறாம்பட்டு பழிக்கிற ஆளு நீ ஒருத்தி தான்.
பைப் அங்க உள்ள இருக்குதுங்க.
மூஞ்சி முவரை பாரு, ஏதாவது பொம்பளையாட்டு இருக்கிற?
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான்.
யார் உன்ன?
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
ஏய்
நான் கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்தன் வந்து என்ன பார்க்கிறான்.
யார் உன்ன?
நான் சிமலா ஸ்பெஷல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் வந்து பார்க்கிறான்.
உன்ன?
அட வந்து பார்க்கிறான்.
ஓஹோ,
அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
டான்ஸ் எல்லாம் ஆடுற? ஓஹோ, சில பேர் ஒன்று பார்க்குறாங்களா?
என்ன பழிக்கிறீங்க? அது மட்டுமா, மூணு மாசம் முன்னாடிதான் நான் மூணு ரவிக்க தச்சேனுங்க.
அப்புறம்
தச்சி கொடுத்த தையல்காரன் கூலி வாங்க வந்தானுங்க.
சரி,
மொத்த கணக்கு கேட்டானுங்க, மொத்தம் ஒண்ணு கேட்டானுங்க. எனக்கு ஒன்னும் தெரியலைங்க முத்தம்னா என்னங்க.
ஆஹா, என்னது
அது என்ன? அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான்.
நாசமா போன?
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான்.
ஏ சாமி, அப்புறம் அது மட்டுமா?
ஆ அது மட்டுமா, கடைக்கு நானும் போனேனுங்க. அங்க கந்தசாமி வந்தானுங்க.
சரி,
கைய புடிச்சு கண்ணை அடிச்சு கட்டி பிடிக்க வந்தானுங்க.
ஆ
கட்டி பிடிக்க வந்தானுங்க, காதலிக்க சொன்னானுங்க.
சரி,
கன்னி பொண்ணா இருக்கிறங்க காதலுன்னா என்னங்க?
ஓஹோ, என்னது என்னது?
அப்படின்னு என்னங்க அது என்னங்க?
ஏய்,
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பாக்குறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பாக்குறான் பாக்குறான் பாக்குறான்.
அப்படியா?